வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஒரு முன்னணி நிறுவனம் தான். வயருடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனியிலிருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்திலிருந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ்னால் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா அக்கமடேஷனும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. குவாலிஃபிகேஷன் டிப்ளமோ முடித்தவங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ், அதாவது Any degree முடித்தவங்களும் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஜெண்டர் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். வயது வரம்பு 18 வயசு மேலே 25 வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் வல்லம், இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுடைய சம்பளம் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. கிரே சேலரி 18,000 ரூபாய். இதில் இஎஸ்ஐ, பிஎஃப் ஒரு சில டிடக்ஷன் போக உங்கள் கையில் 16,000 வரைக்கும் கிடைக்கும். ஓவர் டைமும் ஒர்க் பண்ணிக்கலாம். பொசிஷன் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், ரொபோட்டிக் மிஷின் ஆப்ரேட்டர், இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ஏபிசி 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டு தான். ட்ரைனர் ரோலில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. வாரத்தில் 6 நாள் ஒர்க் பண்ணுவீங்க, ஒரு நாள் மட்டும் வீக் ஆஃப் கொடுப்பாங்க. கேப் ரூட் பொறுத்த வரைக்கும் ஒரகடம், ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவார் சத்திரம், இது போக கம்பெனி இருக்கிற நியர்பை லொக்கேஷனுக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணுறப்ப ஒரு சில டாக்குமெண்ட்ஸும் கேட்பாங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் எடுக்கலைன்னா செகண்ட் கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு கால் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.